ரைடு போகாத ஆளு தயவு செய்து போயிட்டு. 11க்கு 9 பழனி. கடைசி 5 நிமிடம் 11. தற்போது மிகவும் பரபரப்பான சூழ்நிலைகளில் அணியானது சென்று கொண்டிருக்கிறது. இக்கட்டான நிலையில் இரண்டு அணிகளுமே உள்ளது. தயவு செய்து உங்கள் கரகோஷம் எழுப்பி அவர்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி இரண்டு இரண்டு ரைடுகள் மட்டுமே பாக்கி உள்ளது. இரண்டு அணிகளுமே சரி சம சம. இறுதி ரைடு. இந்த மச்சான் சத்யராஜா பிடிச்சா தாத்தா போஸ் தலைமையிலான அணி வெற்றி அடையும். விடாதீங்க தாத்தா, புடிங்க புடிங்க. தற்போது இரண்டு அணிகளுமே சம பலத்துள்ளதால் இன்னும் கடைசி இரண்டு ரைடுகள் அம்பேரால் வழங்கப்படுகிறது. இறுதி இரண்டு ரைடுகள் சம பலத்துடன் உள்ளது. இந்த ரைடை வந்து தாத்தா புடிச்சிட்டாப்லன்னா தாத்தா வெற்றி அடைஞ்சிருவாரு. இறுதி ரைடு, இறுதி ரைடு, கவனமா விளையாடுங்க. ஒரே ஒரு பாயிண்ட் தான். இறுதி ரைடு, மிக கவனமா விளையாடுங்க. ஒரே ஒரு பாயிண்ட் தான், ஒரே ஒரு பாயிண்ட், ஒரே ஒரு பாயிண்ட். தாத்தா ஏ போஸ் அவர்கள் தலைமையிலான மாபெரும் வெற்றி அடைந்துள்ளது. இந்த கபடி போட்டியிலே இளம் வீரர்களுக்கு சவாலாக மிகவும் உற்சாகத்தோடும் ஆர்வத்தோடும் கலந்து கொண்ட அனைத்து யாதவர் சங்கத்து பெரியவர்களுக்கும் அவர்களுக்கு உற்சாகப்படுத்திய தாய்மார்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கொண்டு தாத்தா ஏ போஸ் தலைமையிலான அணியானது மாபெரும் வெற்றி அடைந்துள்ளது. இதனை வந்து நேமப்பெல்லாம் கலெக்ட் பண்ணிக்க, ஜெயிச்ச நேமப்பெல்லாம். இதனை தொடர்ந்து நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த யாதவர் இன சங்கத்துக்கான மாபெரும் ப்ரோ கபடியானது இன்னும் சில